ரொம்ப நாட்களுக்கு பிறகு நான் ஒரு பெஸ்ட்டு ஸ்பீச் அன்னைக்கு கேட்டேன். உண்மையிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவருக்கு பாடி லாங்குவேஜு, இந்த ஏற்ற இறக்கம் அதெல்லாம் ஒரு பேச்சாளருக்கு தேவையே இல்லை. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலையில் நாங்கள் ஒரு கூட்டம் இருந்தோம், ஒரு கருத்தரங்கு அது. ரைட்டர் கோணங்கி வந்து ஒரு கூட்டத்தில் பேசினாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணகுமார் அந்த மாதிரி நிறைய பேர் பேச வேண்டியது. கோணங்கி பேசின உடனே திடீர்னு கிருஷ்ணகுமார் தான் நினைக்கிறேன் ஏஞ்சி போய் மேடையில் இந்த கூட்டம் இதோடு முடிவடைந்ததுன்ட்டு. அதுக்கப்புறம் 6-7 பேர் பேச வேண்டியது. யாருமே அதுக்காக கோச்சிக்கல. ஒரு பெஸ்ட்டு ஸ்பீச் அப்படின்றது வந்து இன்றைக்கி தான் நானே முழுக்க அசடாக உள்வாங்கி கேட்டேன். அப்படியே ரொம்ப அப்படியே நேரடியாக நம்ம இதயத்தோடு பேசின ஒரு பல நாள் அழுகையாக வந்துச்சு எனக்கு. அந்த அம்மா, அந்த சப்ளை பண்ணுற அம்மா, எப்போ ஃபஸ்ட்டு பிரசங்கம் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்ட விஷயம் வந்து, ரைட்டிங் வந்து அப்படி தான் போகும். அந்த ஒரு சொல் தான் முக்கியமானது ஒரு எழுத்தாளர். அதை வச்சுதான் அவன் உலகம் முழுக்க அவன் வாழறவர்களும் பயங்கர பந்தா பண்ணிக்கிட்டே இருப்பான். உங்கள்கிட்ட சொத்து இருக்கலாம், சுகம் இருக்கலாம், என்கிட்ட சொல் இருக்குது அப்படின்னு பயங்கர அந்த ஜெயகாந்தன்லாம் நான் நினைக்கும் போது எனக்கு டக்குன்னு அந்த நாள்கிட்ட என்னடா இருக்குது, அந்த சொல் தானே, அதை வச்சுருந்தா நீ இவ்வளோ கம்பீரமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு எப்பயுமே தோணும். பல கூட்டங்களை சொன்னது தான் ஜெயகாந்தன் ஒரு பெஸ்ட்டு ரைட்டரா இல்லையா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா நிறைய எனக்கு சந்தேகம் இருக்கு. அதில் அவர் நிறைய பேசினார், இவ்வளோ உறக்க பேசியிருக்கலாம், நான் லிட்ரேச்சரில் இன்னும் கம்மியாக பேசியிருக்கலாம், பல கதைகளை ஒரு ஆர்ட்டாக முகிழ வேண்டியதை அவருக்கு ஒரு பிரச்சாரமாக முடிச்சிட்டாரு அப்படின்லாம் எனக்கு நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்குது. எனக்கு இல்லை, நிறைய பேருக்கு உண்டு. ஆனால் ஒரு ரைட்டர்ன்றவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு எனக்கு வர்ற உருவம் அவர் மட்டும் தான் தமிழில். நான் ஒரு நிறைய சொல்லுவாங்க, கலைஞர் வந்து ஒரு கூட்டத்துக்கு வந்துட்டார், வந்துட்ட பிறகு இவர் அப்படியே புறப்படவே இல்லை. அவர் ஃபோன் பண்ணி, சார் கலைஞரே வந்துட்டார் சார் அப்படிங்கும்போது, கலைஞர் இப்போ தான் குளிக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன தைரியம். அப்புறம் எம்ஜிஆர் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னப்போ, சார் இன்னைக்கு முடியாது, நாளை பார்க்கலாம், முடிஞ்சா வாங்கன்னு சொன்னது. இதெல்லாம் யார் கொடுத்த தைரியம்? நான் ஒரு சொல் கொடுத்த தைரியம் தான். யார் கொடுத்த தைரியம் தான்? ஒரு சொல் கொடுத்த தைரியம் தான். இந்த சொல்ல ஒருத்தன் வந்து அவ்வளவு பூந்து விளையாடிருக்கான், சந்தோஷமாக இருக்குது. அந்த சொல் இருக்கிற தைரியத்தெல்லாம் சென்னை சில்க்ஸ் சந்திரன் மாதிரியா இத்தனை கோடிக்கு அதிபதியான ஒருத்தரை நீங்கள் புறப்பட்டு வாங்கினா ஒரு புத்தகங்கள் என்னன்னொடனே அவர் புறப்பட்டு வர்றாரு காலையில் 4 மணிக்கு. அவனுக்கு எந்த பயமுமே இருக்காது ஒரு ரைட்டருக்கு. ஒரு கலெக்டரை போய் சார் என் புஸ்தகம் வெளியிடுங்க சார், வேலையெல்லாம் விட்டு வாங்க சார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது எது கொடுத்த தைரியம்? சொல் கொடுக்குற ஒரே தைரியம் தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த தருணம் எனக்கு. அப்புறம் புதுசாக ஒரு 100 குடும்பங்கள் இன்னைக்கு வாசிப்புக்குள்ளே வரப்போகிறாங்க. அவ்வளோ புத்தகங்களும் அவங்களுக்கு கொடுக்க போகிறது. இப்போ அந்த இன்ஃபார்மலாக இருந்த அந்த கூட்டத்தில் என்னுடைய கலெக்டரின் முன்னிலையில் என்னுடைய அருமை நண்பர் டி.கே. சந்திரன் இந்த சொல்வழி பயணத்தை வெளியிட என்னுடைய மகள் லட்சுமி பிரியா அவருடைய முதல் பிரதியை பெற்றுக்கொள்கிறார்.